இருக்கின்றன. இறைவன் எவ்வளவு கொடுத்திருக்கிறான் பாருங்க. இறைவன் என்று எடுத்துக்கொள்ளலாம் அல்லது இயற்கை என்று எடுத்துக்கொள்ளலாம். இயற்கை நாம் வாழ்வதற்காக எவ்வளவு படைத்திருக்கிறது, எவ்வளவு கொடுத்திருக்கு? கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அவ்வளவு கொடுத்திருக்கு. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், அப்படி கையேந்த வேண்டும் வெளிநாட்டில் ஒரு வரி வருது இல்லையா? அப்படி எல்லா வளமும் நம்ம கிட்ட இருக்கு. அப்படி இருந்தோம் எப்படி இருக்கிறோம்? இந்த உலகம் எப்படி இருக்கணும்? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயில்கள் மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதற்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணு, காசு பணம் என்னத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி இருக்கணும். அப்படியே பூலோகம் ஆனந்தத்தின் எல்லையா இருக்கணும். இந்த பூமியில கண்ணீரே சொந்தம் இல்லைன்னு இருக்கணும். பூமியில யாருமே துக்கப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது, கண்ணீர் சிந்தக்கூடாது. அப்படி இருக்க முடியுமா? அப்படி இருக்கிறோமா? எவ்வளவு கொடுத்துருக்கான் நம்ம வாழ்வதற்கான எவ்வளவு வசதிகள் இந்த இயற்கை கொடுத்துருக்கு. அவ்வளவு வச்சுக்கிட்டு நம்ம அழுது கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் யார் தப்பு, யார் தவறு? நம்ம வாழத் தெரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழத் தெரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் இந்த உலகத்திலே பசி, பஞ்சம், பட்டினி, யுத்தம் எல்லாம் நடக்குது.